இப்போது மைக் கொடுத்தாருல அவர் தான் நிக்கில் முருகன் அவர் தான் பிஆர் அவர் என்ன நாங்க செய்யணும் இங்கே வந்து கை காட்டுங்கன்னா நாங்கள் கை காட்டணும் மைக் கொடுத்தா பேசணும் அப்புறம் இங்கே ஒரு லைட் ஒன் போட்டார்ல அவருக்கு ரொம்ப நன்றிப்பா இவ்வளோ நேரம் ஃபேஸே தெரியாமல் ரொம்ப இருட்டாக இருந்துச்சு இப்போ தான் சும்மா பள்ளி மிட்டாய் செதற விட்டா மாதிரி கலர் கலராக இருந்த சைடு அதை பார்த்து எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கலாம் ஓகே ரீசார்ஜ் அதுக்கு ஏற்ற மாதிரியே ஃபுல் சார்ஜில் இருக்கிறீங்க போல் அதில் நிறைய பேரை பார்த்தா தெரிது ஃபுல் சார்ஜ் அப்படின்றது இந்த சைடில் நிறைய சார்ஜ் ஆகிருக்கு குட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னுடைய படத்தோடைய சாங்கை இங்கே உங்கள் முன்னாடி ரிலீஸ் பண்ணுறதில்ல இமான் சார் பார்த்திங்கல்ல செகண்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்திருக்கார் எனக்கு தெரிஞ்ச ஹரியர் எதுனா எழுத போகிறாரான்னு தெரில என்ன சார் எம் ஒன்னா எம் டூவா என்ன ஹரியர் சார் இது ஸோ அந்த லெவலில் வந்திருக்காங்க அவர் தான் எப்படி மலைய ஹனுமன் தூக்கி பிடிக்கிறா மாதிரி இந்த படத்தை இமான் தான் அப்படி தூக்கி பிடிச்சிருக்காரு ஸோ சாங்ல இருந்து ரீரிகார்டிங்கில் இருந்து எல்லாமே அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சார் அப்புறம் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அவர் இங்கே நம்ம அன்புச்செழியன் சார் கோபுரம் ஃபிலிம்ஸ் அவர் இங்கே இன்னும் வர முடியல பட் அவருடைய டாட்டர் வந்திருக்காங்க சுஷ்மிதா அன்புச்செழியன் சோ ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ ஒரு ப்ரொடியூசர் வந்து நல்ல படம் எடுத்துடலாம் நல்லா நடிச்சிடலாம் அதை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்குறது ப்ரொடியூசரோட கையில் இருக்குது ஃபஸ்ட்டு சாங்கே உங்கள் முன்னாடி இவ்வளோ பேர் முன்னாடி ஒரு காலேஜ் ஈவெண்ட்டில் பண்ணியிருக்காங்க ஸோ சரியான ரூட்டில் அவங்க படத்தை திருப்பி போய் ரீச் பண்ணுவாங்கன்றதுக்கு இதுவே ஒரு எக்ஸாம்பிள் ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி அண்ட் டைரக்டர் காலேஜில் நீங்கள் அவர் ஃபஸ்ட்டு வந்து பேசுனதை பார்த்தீங்கன்னா மாக்காப்பாவை தாண்டி ஆங்கர் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருந்தார் நானே பயந்துட்டேன் அது அப்படின்னு அவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் படம் பண்ணியிருக்காரு அந்த படத்தினுடைய டேரெக்டரு ஆமாமா ஆமா இப்ப வந்து ரஷ்யா உக்ரைன் பண்ணலான்னு இருந்தார் அதுக்குள்ள நாங்கள் கூட்டுன்னு வந்துட்டோம் லவ் ஒரு காமெடி படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரதர் ஓம் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு கேமரா ஒர்க் அண்டு தம்பி ராமையா சார் நீங்க தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ப்ரொஃபஸர் மாதிரியே இருப்பாரு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ப்ரொஃபஸர் மாதிரி இருப்பாரு அந்த அளவுக்கு நவரசமும் கலந்த ஒரு அற்புதமான நடிகர் ஸோ அவரு என்னோடய அண்ணன் தான் சொல்லணும் அவர் இந்த படத்தில் ரொம்ப சூப்பர் ரோல் பண்ணியிருக்காரு இதுக்கப்புறம் தம்பி ராமையா எல்லாம் இந்த படத்துக்கு அப்புறம் ராமையா தான் கூப்பிடுவாங்க அந்த அளவுக்கு காமெடி பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ஹீரோயின் பயங்கரமான டான்ஸர் அவங்க எப்படியோ இந்த ஈவெண்ட்டு முடியுதுக்குள்ள ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சு தான் போவாங்க அதனால் உங்களுக்கு ஒரு ட்ரீட் இருக்குது கவலைப்பட வேண்டாம் அப்புறம் லிரிக்கிஸ்ட் இந்த படத்தில் எழுதியிருக்காங்க அப்புறம் இந்த ஈவெண்ட்டை இருக்கிற மாகாப்பா என்ன மாக்காப்பா மேக்கப்பா ஸோ மாகாப்பா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட ஒரு மிஷ்கின் கண்ணாடி இல்லாமல் இருக்க மாட்டான் தம்பி இப்போ தான் கண்ணாடி காட்டிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் ஸோ உங்கள் எல்லார் முன்னாடியும் இந்த சாங்கை ரிலீஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லோருக்கும் ரொம்ப நன்றி இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த காலேஜ் ப்ரொஃபஸர் ஈவெண்ட்ஸ் எல்லாேருக்குமே என்னுடைய நன்றி தேங்க்யூ ஆ ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜோட மேனேஜ்மெண்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமாத நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஓகே இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ஜாலியா ஒரு விஷயம் ஒன்னு பண்ண போறோம் இவ்வளவு நேரம் நான் பேசுறது ஜாலியா இல்லையா ஒன்னும் ஜாலியா ஒரு விஷயம் ஒன்னு பண்ண போறோம் என்ன அப்படின்னா நீங்க பேசுன டயலாக் இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு டயலாக் பிளே பண்ண போறோம் அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சி காலேஜ் நம்ம பசங்க பொண்ணுங்க இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அதை நீங்க மாத்தி பேச போறீங்க சரி ஓகேப்பா பா ஓகே வா முதல் டைலாக் ஒன்று ப்ளே பண்ணுங்க சார் பார்த்துட்டோம் தேங்காய் வேணும்னா தினமரம் ஏறி தான் அவனு குமார் தேங்காய் வேணுமா வேணாமா தேங்காய் வேணும்னா தென்னமரம் ஏறி தான் அவனு குமார் இன்டர்னல் மார்க் வேணும்னா யூனிட் எக்ஸாம் எழுதி தான் அவனு குமார் வேற ஒன்று இன்டர்னல் மார்க் வேணும்னா யூனிட்டு யூனிட் எக்ஸாம் ஒன்று இருக்கு அது எழுதாகணுமா ஒரு பொசனர்கிட்ட தான் கேட்டேன் அது மாதிரி ஒரு எக்ஸாம் இருக்கிறதே இன்னைக்கு தான் தெரியுது எனக்கு ஓகே அடுத்த டைலாக் கொடுங்கப்பா மொர பொண்ணோ மொட்டை மாடியில காய வச்ச வத்தலம் ஒன்னு எப்போ எவன் தூக்கிட்டு போவானே தெரியாது கேண்டீனில் இருக்கிற பண்ணோ எப்பவுமே ஆன்லைன்ல இருக்கிற பொண்ணும் எப்போ எவன் ஹட்டு கேஃபேக்கு தூக்கின்னு போவானே தெரியாது ஏய் உங்க ஹட்டு கேஃபே இவ்வளவு பேமஸா இருக்குது ஓகேவா போடுங்கம்மா மூணாவது டைலாக் போடுமா நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது அந்த மாதிரி அந்த பொண்ணு உனக்குன்னு எழுதியிருந்தா யாராலையும் தடுக்க முடியாது நாகூர் பிரியாணி என்னதான் ஒரு பையனை நாலு வருஷம் துரத்தி துரத்தி லவ் பண்ணாலும் ஃபஸ்ட் இயர் பொண்ணு வந்த உடனே நாக்க தொங்க போட்டு நம்பர் கேட்டானா அதை யாராலையும் மாற்ற முடியாது ஓகே நாலாவது

ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கலாம் சந்தோஷமா இருக்கா ஒரே ஒரு ஃப்ரெண்ட வச்சுக்கிட்டு நாப்படுற அவஸ்தரு நான் வேண்டாம் நானும் வந்து நான் வந்து ஒரு பாலிடெக்னிக் ஸ்டூடெண்ட்டு ஒரு குட்டி இன்ஜினியர்னு சொல்லலாம் நானும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படித்தேன் ஸோ அப்போது அப்போ அந்த மாதிரி இருந்துச்சு அதை வச்சு நான் சொல்கிறேன் இப்போ அப்படி இருக்கானான்னு தெரியல ஊர் உலகத்தில் பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கலாம் சந்தோஷமாக இருக்கு ஆனால் ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சு நாங்கள் பராவஸ்தான் இருக்குது அது வந்து பத்து பதினஞ்சு பொண்ணு இருக்கிற கம்ப்யூட்டர் சைஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறான் நாலே நாலஞ்சு பொண்ணு வச்சு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் படுற அவஸ்தர் இது ஐயோ யோ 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 இது நான் படிக்கும்போது அப்போ சொன்னது அவ்வளோதானே ரொம்ப நன்றி என்ஜாய் பண்ணிங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எது பண்ணாலும் நான் நானும் உங்களை மாதிரி ஓகே ஓகே நானும் நானும் உங்களை மாதிரி பாலிடெக்னிக் படிக்கும்போது இன்டர் காலேஜ் காம்படிஷனுக்கெல்லாம் போயிருக்கேன் நிறைய காம்படிஷனில் போய் வின் பண்ணியிருக்கேன் ஆனால் படிப்பில் நான் கொஞ்சம் மக்கு சரியாக படிக்க மாட்டேன் ஃபெயில் ஆகிடுவேன் சொல்லப்போனால் நான் ஸ்கூல்லையே ஃபெயில் தான் படித்தேன் பட் இந்த மாதிரி அதுக்கு கை தட்டுறீங்க ஸோ பட் ஆனால் இந்த மாதிரி கல்ச்சுரல்ஸில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு அதுதான் என்னை சினிமாவுக்கு கொண்டு வந்தது அந்த மாதிரி இந்த ஸ்டேஜை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள்லேயும் நிறைய விஜய் சார் அடுத்த தளபதி திரிஷா நயன்தாரா அந்த மாதிரி வரலாம் ஸோ உங்கள் எல்லோரும் சந்திச்சதில்லை அகெயின் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நன்றி வணக்கம் மறக்காமல் படத்தை பாருங்கள் Enjoy pananga, okay. Thank you, thank, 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 thank. thanks, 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 thanks.